வணக்கம் நண்பர்களே. சில இடங்கள் நம்ம கண்ணுக்காக இல்ல, நம்ம மனசுக்காக. இன்னைக்கு நாம வந்திருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு இடம்தான், Chillout தீம் பார்க் ஈரோடு. ஃபேமிலியோட, ஃப்ரெண்ட்ஸோட, கிட்ஸோட ஒரு நாளை நினைவா மாற்ற ஒரு கம்ப்ளீட் ஃபன் டெஸ்டினேஷன். இந்த வீடியோல என்ட்ரில இருந்து எக்ஸிட் வரைக்கும் இந்த இடம் நமக்கு என்ன ஃபீல் தருதுன்னு ஸ்லோவா, டீப்பா ஷேர் பண்ண போறேன். பார்க்குக்குள்ள அடி வைக்கும் போதே ஒரு காமான vibe. Wide entrance, soft colours, நீட்டா மெயின்டைன் பண்ணப்பட்ட சரவுண்டிங்ஸ். சிட்டி லைஃப்ல டெய்லியா ஓடிக்கிட்டே இருக்கிற நாய்ஸ், ப்ரெஷர், ரஷ் இவை எல்லாத்துல இருந்தும் கொஞ்ச நேரம் விலகுற ஃபீலிங். அதுதான் இந்த இடத்தின் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன். இங்க ரைட்ஸுக்கு வந்தா kids rides, family rides, thrill rides ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு மனசுக்கும் டிசைன் பண்ணப்பட்ட மாதிரி ஃபீல். கிட்ஸ் சிரிக்கிற சத்தம், பேரண்ட்ஸோட ரிலீஃபான ஸ்மைல், யங்ஸ்டர்ஸோட excitement. Safety rules clear, design thoughtful. என்ஜாய்மெண்ட்க்கு பின்னால கேர் இருக்குன்னு கிளியர்லி தெரியுது. அப்புறம் நம்ம முழுக்க மாற்றிடுற ஒரு ஏரியா, வாட்டர் ரைட்ஸ். வேவ் பூல்ல வாட்டர் மூவ்மெண்ட்டை ஃபீல் பண்ணும்போது பாடி ஸ்லோவா ரிலாக்ஸ் ஆகுது. ஸ்லைட்ஸ்ல ஸ்பீட், ஸ்பிளாஷ், லாஃப்டர். சம்மர் ஹீட்டுக்கு பெஸ்ட் ஆன்சர் இந்த வாட்டர் ஜோன் தான். கிட்ஸ் வாட்டர்ல கேர் ஃப்ரீயா என்ஜாய் பண்ற அந்த மூமெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் சைட்ல நின்னு அந்த ஹாப்பினஸ சைலண்டா ரசிக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸோட குரூப்பா வந்திருந்தா டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது. Water splashes, laughing faces, random photos, இந்த மூமெண்ட்ஸ் தான் ரியல் மெமரிஸா மாறுது. ஃபன் மட்டும் இல்ல, ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸும் டீசெண்டா இருக்கு. Snacks, meals, cool drinks, rest areas clean, comfortable. ஃபேமிலிஸ்க்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், because relax பண்ற இடம் ரிலாக்ஸா மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கணும். ஓவராலா பார்த்தா பார்க் அட்மாஸ்பியர் ரொம்ப லைவ்லி. ஸ்டாஃப் காமா, ஃப்ரெண்ட்லியா, ஹெல்ப்ஃபுல்லா. வீக்கெண்ட்ஸ்ல க்ரௌட் கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் மேனேஜ்மெண்ட் ஆர்கனைஸ்டா ஹேண்டில் பண்ணுது. Waiting time manageable, experience smooth. இங்க இருக்கும்போது ஒரு விஷயம் கிளியரா புரியுது. இது ஜஸ்ட் ரைட்ஸுக்கான பிளேஸ் இல்ல. கிட்ஸ் சிரிச்சிட்டு ஓடுறது, பேரண்ட்ஸ் அந்த ஹாப்பினஸ ரசிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பனா லாஃப் பண்றது, மொபைல் ஸ்கிரீன்ல இருந்து லைஃபுக்கு திரும்பி வர்ற மொமெண்ட்ஸ். ஃபாஸ்டா ஓடுற இந்த வாழ்க்கையில ஸ்லோவா ஃபீல் பண்ண கிடைக்கிற அந்த ஃபியூ ஹவர்ஸ், அதுதான் இந்த இடத்தின் ரியல் வேல்யூ. அப்படின்னா யாருக்கு இந்த பிளேஸ்?
ஃபேமிலியோட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, கிட்ஸ்க்கு ஸ்கிரீன் ஃப்ரீ ஹாப்பினஸ் வேணும்னா, ஃப்ரெண்ட்ஸோட stress free one day escape தேவைன்னா Chillout தீம் பார்க் ஈரோடு ஒரு நல்ல சாய்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சில இடங்கள் நம்ம என்டர்டெயின் பண்ணும், சில இடங்கள் நம்ம ரிஃப்ரெஷ் பண்ணும், ஆனா சில இடங்கள் நம்ம நினைவுல நீண்ட நேரம் ஸ்டே ஆகும். இந்த இடம் அப்படிப்பட்ட ஒன்று. Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படிப்பட்ட ரியல் எக்ஸ்பீரியன்சஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஜேர்னில மீண்டும் சந்திக்கலாம். Until then, bye.